சூர்யா கிரண் ரீசெண்டா காலமாயிருக்காரு. படிக்காதவன் அப்படிங்கிற படத்துல குட்டி ரஜினியா நடிச்ச இவரு பல படங்கள்ல நடிச்சும் சில முக்கியமான படங்களை டைரக்ட் பண்ணியும் இருந்திருக்காரு. சூப்பர் ஸ்டார் நடிச்ச படிக்காதவன் படமா இருக்கட்டும், மௌன கீதங்கள், இந்த மாதிரி இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச இவருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. சென்னையில இப்போ ரீசெண்டா காலமாயிருக்காரு. குழந்தை நட்சத்திரமான சூர்யா கிரண் அவருடைய உண்மையான பேரு சுப்பிரமணி ராதா சுரேஷ். சினிமாவுக்காக தன்னோட பேரை சேஞ்ச் பண்ணியிருந்தாரு. இவர் தென்னிந்திய சினிமாவில ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, நாகார்ஜுனா இந்த மாதிரி பல சூப்பர் ஸ்டார்களுக்கு குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு. இவர் ரஜினிகாந்த் அவர் நடிச்ச படிக்காதவன் படத்துல சின்ன வயசு ரஜினியா நடிச்சு அந்த ஸ்டைல்ல அப்படி அசத்திருப்பாரு. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருநூறு படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவருக்கு நடிக்கிறதை விட டைரக்ட் பண்றதுல தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கு. கமல்ஹாசன் கிட்ட இருந்தும் ரவி தேஜா கிட்ட இருந்தும் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கை கத்துக்கிட்டு கவிதா முதல் கல்பனா வரை அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணாரு. தெலுங்குல இவரு டைரக்ட் பண்ண நிஜாம் தேடு செஜாபாலி அப்படிங்கிற படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. விஜய் டிவில ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல தனம் அப்படிங்கிற அன்னி கேரக்டர்ல நடிச்ச சுஜிதாவோட சொந்த அண்ணன் அண்ட் அது மட்டும் இல்லாம இவரு ஆக்ட்ரஸ் காவேரி அவங்களுடைய முன்னாள் கணவரும் கூட. நாற்பத்தி ஒன்பது வயதாகக்கூடிய இவர் மஞ்சள் காமாலை நோயினால ரொம்பவே பாதிக்கப்பட்டு சென்னையில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்த நிலைமையில இப்போ ரீசெண்டா அந்த சிகிச்சை பலனளிக்காம காலமாயிருக்காரு. இவருடைய இழப்பு திரைத்துறையில ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.